டெல்டா மாவட்டங்களில் தொல்லியல் ஆதாரங்களை பெறுவதற்கு இன்னும் முழுமையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இந்திய தொல்லியல் துறையின் கண்காணிப்பு தொல்லியலாளர் சென்னை அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் வரலாற்றுத்துறை வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சிந்து முதல் பொருநை வரை என்கிற மாநில அளவிலான கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
முதல் பொருணை வரை என்ற தலைப்பில் தமிழர்களை மூத்தவர்களாக கொண்ட திராவிடரது நாகரிகத்தின் படிநிலைகளை பார்ப்பதற்காக, அதை கூறுவதற்காக இந்த மாநாடுகள் நடத்தப்படுகின்றன. இதை ஏன் நடத்த வேண்டும் என்றால், தமிழரின் தொன்மையை வரலாற்று புத்தகங்களிலிருந்து அகற்றுவதற்கான பெரும் முயற்சி நடைபெறுகிறது. தமிழருக்கு தொன்மை இல்லை என்று கூறப்படுகிறது. அனைத்தும் பின்னால் பிறரால் தரப்பட்டது என்று கூறப்படுகிறது. அப்படியல்ல, தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்ற செய்திகள் உண்மையானவை. அதற்கு முந்தைய தொன்மை தமிழுக்கு உண்டு என்று, தமிழருக்கும் உண்டு என்று சொல்லுவதற்காக ஆக தொல்லியல் ஆய்வுகள் பயன்படுகின்றன. இதை மாணவர்களிடமும் மற்றவர்களிடமும் கொண்டு செல்லும் முயற்சி. ஏனென்றால் அரசால் நிர்ணயிக்கப்படுகின்ற பாடப்புத்தகங்களில், குறிப்பாக தேசிய அரசால் கொண்டு வரப்படுகின்ற பாடத்திட்டங்களிலும் பாடப்புத்தகங்களிலும் திராவிட தொன்மை மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டு வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாடு ஒரு பகுதியாக இருக்கின்ற இந்திய தேசத்தின் வரலாற்றிலும் தமிழர் தொன்மைக்கு உரிய இடம் அளிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை அழுத்தமாக சொல்லுவதற்காக இத்தகைய கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன. இது ஒரு துவக்கம்தான். இந்த முயற்சி தொடரும்.